செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் விவேகானந்தா வித்யாலயா பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் படித்த அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்று 100 சதவீதத்தை பெற்றுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளி இயங்கி வருகிறது. கடந்த கல்வியாண்டான 2024-25ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு தேர்வினை 136 மாணவ மாணவிகள் எழுதினர். இதில் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். 492 மதிப்பெண்கள் பெற்று அர்ஷவர்தினி முதலிடத்தையும், 489 மதிப்பெண்கள் பெற்று சிவதர்ஷினி மற்றும் யுவஸ்ரீ இரண்டாவது இடத்தினையும், 485 மதிப்பெண்கள் பெற்று உதயகிருத்திகா மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். பள்ளி 100% தேர்ச்சி பெற்றதை அடுத்து பள்ளியின் சார்பில் பட்டாசு வெடித்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் லோகராஜ், துணை தாளாளர் ஹரிநாக்ஷி லோகராஜ், பள்ளியின் இயக்குனர் மங்கையர்கரசி, பள்ளியின் முதன்மை முதல்வர் திலகவதி, பள்ளியின் முதல்வர் கீதா மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளையும் பாராட்டி வாழ்த்தி இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் பெற்றோர்கள், அனைத்து மாணவர்களும் கலந்து கொண்டனர்.